உனக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொன்னதுனால ஒரு பெண்ணுன்னு நம்பி தானே உன்னை அனுப்புனேன். இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியே. அப்போ உனக்கு இந்த கம்பெனி மேல அவ்வளோ விசுவாசம். கம்பெனி பணத்தை தான் நடி எடுக்கிற, அதுக்கே உனக்கு இவ்வளவு பதறது? உன்ன
ஐயோ, ஏய் சிவா
ஏய் விடுங்கடா, விடுறா, ஏய் விடுறா, ஏய் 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 அவளை விடுறா, ஏய் அவளுக்கு எதுவும் தெரியாதுடா, அவளை விடு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இவதான் உன் உயிரா? அப்போ இவ்வளவு தொட்டா உனக்கு வலிக்குமா? டேய், இவன் மட்டும் இந்த பாஸ்வேர்டை போட்டு இதை ஓபன் பண்ணலனா அவ கழுத்தை அறுத்து விட்டுருங்கடா. மயக்கத்துல இருக்கிறவ அப்படியே வலி தெரியாம செத்து தொலைட்டோம்.
டேய் டேய் இங்க பாரு, பொறுமையா இரு. அது எனக்கு அசம்பிள் பண்ண தெரியும், நான் ஏதாவது பண்ணி பாஸ்வேர்டை போட்டு அதை ஓபன் பண்ணி கொடுத்துட்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி சக்தி, நீ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணு ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஹேய் டேய், போங்கடா போங்க. அவளுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சார் பதறாருல, தண்ணிய தெளிச்சு அவளை மயக்கத்துல இருந்து எழுப்புங்கடா. போங்க.
விடுறா. சக்தி, உனக்கு ஒன்றும் இல்லை இல்ல
சார், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதனால என் உயிரை போனாலும் பரவாயில்ல, இந்த கொலைகார பசங்களுக்கு பாஸ்வேர்ட் போட்டு லாக்கரை ஓபன் பண்ணாதீங்க சார், Please sir.
சக்தி, பேசாம இரு சக்தி.
என்னடி சொன்ன?
ஏய் நான் தான் சொல்றேன்ல, இப்ப என்ன உனக்கு? அந்த லாக்கை நான் ஓபன் பண்ண அவ்வளவுதானே? வா, நான் ஓபன் பண்ணி தரேன்.
டேய், கூட்டிட்டு போய் அதை ஓபன் பண்ணுங்கடா. சீக்கிரம் போங்க.
சார், சிவா சார் என்ன சொல்றீங்க? வேண்டாம் சார், நான் சொல்றதை கேளுங்க சிவா சார். சார்.